Welcome back to Chettinad சமையல். இன்றைக்கி வந்து நம்ம இறால் பற்றி பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி அதோடைய பெனிஃபிட் பற்றி பார்த்துடலாம். இது வந்து நிறைய விட்டமின்ஸ், புரோட்டீன், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து பாஸ்பரஸ் நிறைய இருக்குது, அதுவும் கால்சியம் நிறைய இருக்குது. இதில் நம்ம வந்து எலும்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்கும். இது அது எலும்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணவும் இந்த ப்ரான் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதோடு இல்லாமல் இதில் வந்து பிளட் கேன்சர் வராமல், புற்றுநோய் வராமல் தடுக்கவும் இது உதவி பண்ணுது. அதனால் நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆவது ப்ரான் வந்து எடுத்துக்கணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் வீக்லி ஒன்ஸ் இந்த ப்ரான் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது வந்து லேடிஸ்க்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து ஒரு நூறு கிராம் ப்ரான் எடுத்து சாப்பிடும் போதே வந்து அவ்வளோ சத்து நம்ம உடம்புக்கு போகும்போது, இதை நம்ம வந்து ரெகுலராக இதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம ரெகுலராக சாப்பிடும் போது நம்மளுக்கே அதை நம்ம உடம்புல நடக்கிற சேஞ்சஸ் என்னன்னு தெரியும். அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் சோம்பு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த தொக்குக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதுதான் வந்து ரொம்ப டேஸ்ட்டு. அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயத்தில் செய்ய பாருங்கள், பெரிய வெங்காயம் சேர்க்காம. அதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இப்போ நம்ம வந்து பூண்டை சேர்த்துடலாம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு சேர்க்குறத விட பூண்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு சேர்த்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக சேர்ப்போம். ஆனால் இந்த ப்ரானுக்கு வந்து இந்த மாதிரி பூண்டை கட் பண்ணி போட்டுட்டு சேருங்க, இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா அந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பழம் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஹாஃப் கேஜ் வந்து ப்ரான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறதுனால ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் நாலு, சின்னமாக இருந்தால் அஞ்சு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ப்ரான் கழுவும் போது நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி ஃபைனலாக ஒரு நாலு அஞ்சு தடவை கழுவுவோம் இல்லையா, கழுவும் போது கடைசியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கழுவுனிங்கன்னா அது இன்னும் வந்து நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா வந்து பெரட்டி விட்டுறலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
இப்போ இந்த தொக்குக்கும் ப்ரானுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு. அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு ஒரு டம்ளர்லேருந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி, அதில் தண்ணியில் நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்து அப்படியே வரும்போது நம்ம ப்ரானை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் சுத்தம் பண்ணி வச்சுருக்க ப்ரானை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து ப்ரான் வந்து வேகவும் கூடாது, வேந்ததாக ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். அதே மாதிரி சீக்கிரமாக குக் பண்ணி எடுத்துட்டா வேகாது. அதனால் அந்த கரெக்டாக அந்த அது வேகிற இது நம்மளுக்கு தெரியும். எடுத்து பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ தூரம் நல்லா வெந்திருக்குன்னு. இந்த தொக்கு நல்லா கொதி வரும்போது இந்த ப்ரானை சேர்த்துருக்கேன். கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் தான் இது குக்கிங்கே. ரொம்ப ஈஸியும் கூட. இதில் சத்தும் அவ்வளோ இருக்குது இந்த ப்ரானில். வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த ப்ரான் எடுத்துக்கோங்க. இதோட நல்லா சேர்த்தாச்சு. இப்போ தொக்கோட ப்ரான் நல்லா ஒரு ந ஒரு ரெண்டு தடவை நடுவில் இந்த மாதிரி ஒரு தடவை கிளறி கிளறி விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் தான் இது குக் ஆகிறது. அது நல்லா அப்படியே சுருண்டு வரும். சுருண்டு வரும்போது நம்ம கரெக்டாக எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் வெந்தாலும் ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லாமல் பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் ஊற போட்டிருந்தேன். அதை வந்து புளியை லேசாக புளி தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனுக்கு புளி தண்ணி எடுத்திருக்கேன். இதில் புளி தண்ணியும் வந்து நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். எங்கள் அம்மா செய்யும் போது வந்து புளி தண்ணி சேர்ப்பாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோன்னா, ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா இது நல்லா அப்படியே சுருண்டு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள் எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அண்டு ரெண்டாவது இது வந்து டிஃபனுக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் வந்து மட்டன் குழம்பு வச்சுருக்கிறதுனால இதை தொக்குக்கு சாதத்துக்கு போட்டு கிளறி சாப்பிட்றதுக்கு தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இதோடைய பெனிஃபிட் தெரிஞ்சுட்டு இதுக்கப்புறம் இதை ரெகுலராக பண்ணி சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா செட்டிநாட்டு சமையலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.